ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஓம் விநாயகா போற்றி. அறிவோம் ஆன்மீகம் சேனலுக்காக நான் உங்கள் பிரியா. இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறது அற்புதமான ஒரு சிறப்பு வாய்ந்த முருக வழிபாட்டுக்கு உகந்த நாளான இன்று என்ன விசேஷம் அப்படின்னு நம்ம பல பதிவுகளை சொல்லியிருக்கோம். வைகாசி விசாகம். வைகாசி விசாகம்னா என்ன, அது ஏன் முருகப்பெருமானோட வழிபாட்டுக்கு சிறப்பானதாக இருக்குது, அதே சமயம் என்ன எப்படிலாம் விரதம் இருக்கணும், விரதம் இருக்கிறதுனால என்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம தனி பதிவாக போட்டிருக்கோம். பார்க்காதவங்க பாருங்கள். நானும் டிஸ்கிரிப்ஷனில் அதோட லிங்க் போஸ்ட் பண்ணுறேன். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், இந்த ஒரு அற்புதமான நாளில் நம்ம என்னென்ன பொருட்களை வாங்கி வீட்டில் வச்சோன்னா முருகப்பெருமானோட பேரருள் நமக்கு கிடைக்கும், முழு அனுகிரகமும் நமக்கு கிடைக்கிறதுக்கும், வாழ்க்கையில் முருகப்பெருமான் அப்படின்னாலே வெற்றி அப்படிங்கிறதுல சிறிதும் ஐயமில்லை. அதே மாதிரி முருகப்பெருமானை பிடித்தமான சில பொருட்களை வாங்கி நம்ம பூஜையில் வைக்கிறது மூலயமா நேரடியாக முருகப்பெருமானோட அனுகிரகம் முழுவதும் நமக்கு கிடைக்கிறதுக்கும், செல்வ செழிப்பில் நம்ம மேலோங்கிறதுக்கும், எடுத்த காரியம் அனைத்துமே வெற்றி அடையிறதுக்கும் என்னென்ன பொருட்கள்லாம் வாங்கி வைக்கணும், அதை எப்போ வாங்கி வைக்கணும், அதற்கான நேரம் எதுவும் இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். நம்ம எப்போதுமே வந்து விசேஷ நாட்களில் அந்தந்த தினங்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம சில பொருட்களை வாங்கி பூஜையில் வைக்கிறது மூலயமா நம்ம வாழ்க்கையில் நிறைய நற்பலன்கள் ஏற்படும் அப்படிங்கிறத பார்த்துருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம முருகப்பெருமானுக்கு உகந்த பொருட்களை நம்ம வைக்க போகிறோம். தனிப்பதிவில் பார்த்துருந்தாலும் முருகப்பெருமானுக்கு ஏன் இன்னைக்கு வைகாசி விசாகம்ங்கிறது சிறப்பான நாள் அப்படின்னு பார்த்தோன்னா, முருகப்பெருமான் அவதரித்த நாளாக புராணங்களில் சொல்லப்படக்கூடியது இந்த வைகாசி விசாகம். அப்படி நம்ம வாங்கி வைக்க வேண்டிய பொருட்களில் முதலாவதாக என்ன அப்படின்னு பார்த்தோன்னா வெல்லம். கட்டி வெல்லமாக இருந்தாலும் சரி, அச்சு வெல்லமாக இருந்தாலும் சரி, இல்லை நாட்டு சர்க்கரை கூட உங்களுக்கு கிடைச்சதுன்னா நீங்கள் வாங்கி வைக்கலாம். நான் போகிற கடையில் இது எதுவுமே எனக்கு அவசரத்துக்கு கிடைக்கல அப்படிங்கிறவங்க பனங்கள் கண்டு கூட வாங்கி வைக்கலாம். இனிப்போட இந்த நாளை தொடங்கணும். ஏன்னா இப்போ நமக்கு ஒரு பர்த்டேன்னு சொன்னால் ஸ்வீட் கொடுத்து கொண்டாடுவோம் இல்லையா? அதே மாதிரி முருகப்பெருமான் அவதரித்த இந்த நன்னால நம்ம முதல் பொருளாக என்ன வாங்கணும்னா வெல்லம். இரண்டாவதாக என்ன அப்படின்னு சொன்னால் செவ்வரளி பூக்கள். ஏன்னா முருகப்பெருமானுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமான பூக்கள் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா செவ்வரளி பூக்கள். அது நல்ல ரெட் கலரில் இருக்கக்கூடிய, ரத்த கலரில் இருக்கக்கூடிய செவ்வரளி பூவாக இருந்தாலும் சரி, அல்லது லைட் ரோஸில் இருக்கக்கூடிய செவ்வரளி பூவாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு எது கிடைக்குதோ அதை கண்டிப்பாக வாங்கி இன்றைக்கி முருகப்பெருமானுக்கு மாலையாக தொடுத்து போடுங்க. மூன்றாவதாக என்ன பொருள் அப்படின்னு பார்த்தோன்னா மயில் இறகு. ஏன்னா முருகப்பெருமானோட வாகனமான மயில் இறகு முருகப்பெருமானுக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு பொருள். மயில் இறகு வீட்டில் இருக்கிறது ரொம்பவே விசேஷம். நம்மை சுற்றி இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள், எதிர்மறை எண்ணங்களை, தீய சக்திகளை எல்லாம் போக்கி நேர்மறை ஆற்றல்களையும் நமக்கு வெற்றியையும் கொடுக்கக்கூடியதில் மயில் இறகுக்கு மி மிகுந்த பங்கு இருக்குது அப்படின்னே சொல்லப்படுது. ஸோ மயில் இறகு வாங்கும்போது ஒன்று எண்ணிக்கையில் வாங்கக்கூடாது. ஸோ இரண்டு அதுக்கு மேற்பட்டு எத்தனை வேணாலும் நீங்கள் மயிலிறகு வாங்கலாம். மயிலிறகு வாங்கி வீட்டில் நீங்கள் பூஜை அறையில் வச்சுட்டு சுவாமி படத்துக்கு பக்கத்தில் வைக்கலாம், முருகப்பெருமான் பக்கத்தில்.
இல்லை வாசலில் நிலைவாசப்படியில் கூட நீங்கள் வைக்கலாம். எப்போதுமே மயிலிறகு வீட்டில் இருக்கும்போது நம்ம சுற்றி நமக்கு வந்து பாசிட்டிவ் எனர்ஜியும் நம்ம எடுக்கக்கூடிய செயல்களில் சக்ஸஸும் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நான்காவதாக என்ன பொருள் அப்படின்னு பார்த்தோன்னா தேன். தேன் அப்படிங்கிறது முருகப்பெருமானுக்காக வாங்கி பூஜையில் வைக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே விசேஷம். இன்றைக்கி நீங்கள் பூஜையில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அதை எடு அதே தேனை எடுத்து கூட மு முருகப்பெருமானுக்கு பஞ்சாமிரத பிரசாதத்தோடு கலந்து வைக்கலாம். அப்படி இல்லைன்னா நேரடியாக நீங்கள் ஒரு பவுலில் ஊற்றியோ இல்லை நீங்கள் வாங்கிட்டு வர பாட்டிலோட அப்படியே நீங்கள் முருகப்பெருமானுக்கு வைக்கலாம். முடிஞ்சவங்க கோவிலுக்கு செல்ல முடிஞ்சவங்க முருகப்பெருமானுக்கு அபிஷேகத்துக்கு கூட நீங்கள் தேன் வாங்கி கொடுக்கலாம். ஐந்தாவதாக என்ன பொருள் அப்படின்னு பார்த்தோன்னா மு முருகப்பெருமானுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமான முருகப்பெருமானோட அபிஷேகத்தில் ரொம்பவும் உகந்த பொருள் அப்படிங்கிறதுல திருநீர். ஸோ அந்த திருநீர் நம்ம வாங்கிட்டு வந்து இன்றைக்கி ஒரு சின்ன பாக்கெட்டை, வீட்டில் நிறைய விபூதி இருந்தாலும் கூட ஒரு சின்ன பாக்கெட்டாவது வாங்கிட்டு வந்து இன்றைக்கி நீங்கள் பூஜையில் வைக்கணும். ஆறாவதாக என்ன பொருள் அப்படின்னு பார்த்தோன்னா ஃப்ரூட்ஸ். நீங்கள் பழங்கள் உங்களால் என்னெல்லாம் முடியுதோ இனிப்பு சுவை மிகுந்த பழங்கள் எல்லாமே நீங்கள் வாங்கலாம். உங்களால் எத்தனை முடியுது எல்லாமே வாங்கணும்னு இல்லை, உங்களால் எத்தனை முடியுதோ அதை நீங்கள் வாங்கி வைக்கலாம். எதுவுமே நிறைய பழங்கள் வாங்க முடியலனாலும் அட்லீஸ்ட் ஒரு ரெண்டே ரெண்டு வாழைப்பழமாவது வாங்கி நீங்கள் இன்றைக்கி பூஜையில் வைங்க. எப்போதுமே பூஜையில் நீங்கள் இரண்டு வெத்தலை பாக்கு ரெண்டு வாழைப்பழம் வைக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். நீங்கள் உங்கள் கையால் என்ன நிவேதனம் செய்ய முடிஞ்சாலும் செய்ய முடியலனாலும் இந்த வெத்தலை பாக்கு வாழைப்பழம் வச்சு நீங்கள் நிவேதனம் பண்ணாலே அது உங்களுக்கு பரிபூரணமான அனுக்கிரகத்தை பெற்றுத்தரும். இதையெல்லாம் நீங்கள் நைட்டுக்குள்ளே இந்த ஆறு பொருளும் முடிஞ்சவங்க ஆறு பொருளுமே வாங்கி வைக்கலாம். அத்தனையும் வாங்க முடியல அப்படிங்கிறவங்க கூட இதில் முக்கியமானதாக செவ்வரளி பூ கிடைச்சா நீங்கள் வாங்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் விபூதி பாக்கெட் கண்டிப்பாக வாங்குங்க. பழம் ஈஸியாக கிடைக்கும். ஸோ வாழைப்பழம் சர்க்கரை எல்லாம் வாங்கி வைங்க. எல்லாமே ஈஸியாக கிடைக்கக்கூடிய பொருட்களாக இருந்தாலும் உங்கள் கையில் எது கிடைக்குதோ அதில் ஏதாவது மூன்று பொருட்களோ அட்லீஸ்ட் அட்லீஸ்ட் ரெண்டு பொருளாவது நீங்கள் வாங்கி வைங்க. எல்லாமே கிடைச்சி வாங்கி வைக்கிறவங்க எல்லா பழங்களையும் முடிஞ்சால் வாங்கி இருந்ததுன்னா கலந்து வைக்கலாம். அப்படி இல்லையா அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு ஒரு வாழைப்பழத்தை மட்டுமாவது எடுத்து அதில் கொஞ்சம் சர்க்கரை தேன் கலந்து பஞ்சாமிர்தமாக நீங்கள் முருகப்பெருமானுக்கு நிவேதனமாக வைக்கலாம். இது போக நீங்கள் இன்றைக்கி வழிபடும் போது ஆறு எழுத்து முருக மந்திரமான ஓம் சரவண பவ அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லி வழிபாடு செய்யுங்க. நீங்கள் கேட்குறதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் கேட்டது அப்படியே கூடிய விரைவிலேயே நடைபெறும். இந்த வைகாசி விசாக தினத்தில் முருகப்பெருமானை வழிபாடு செய்கிறவங்களுக்கு திருமணத்தடை நீங்கும். குறிப்பாக குழந்தை பேர் வேண்டி முருகப்பெருமானை இந்த தினத்தில் வழிபாடு செய்கிறவங்களுக்கு அடுத்த வைகாசி விசாகத்துக்குள்ள கண்டிப்பாக அவங்க வீட்டில் மழலை செல்வம் தவழும் அப்படிங்கிறது முழு நம்பிக்கையாக இன்றளவும் எல்லாராலையும் நம்பப்பட்டு வழிபாடு செய்யப்படக்கூடிய ஒரு விஷயமாக இருந்துட்டுருக்கு. இந்த பொருட்கள்லாம் எந்த குறிப்பிட்ட நேரத்தில் வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நாள் முழுவதுமே விசாக நட்சத்திரம் இருக்கிறதுனால அதற்குன்னு எந்த ஒரு குறிப்பிட்ட நேரமும் இல்லை. ராகு காலம், யமகண்டம், குளிகை நீங்கள் எதுவுமே பார்க்க வேண்டாம். எல்லா நேரமுமே இந்த தினத்தில் நல்ல நேரம் தான். ஸோ இன்றைக்கி நைட்டுக்குள்ளே நீங்கள் முடிஞ்சவங்க வாங்கி வைங்க. ஸோ இன்றைக்கி நான் வெளியூரில் இருக்கேன், வாங்கி என்னால் பூஜையில் வைக்க முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க விசாக நட்சத்திரத்தோட நேரம் நாளைக்கு காலையில், அதாவது வியாழக்கிழமை மே இருபத்தி மூன்று காலையில் ஒன்பது மணி நாற்பத்தி மூன்று நிமிடங்கள் வரைக்கும் இருக்குன்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ அந்த நேரத்துக்குள்ளேயாவது நீங்கள் வாங்கி பூஜையில் வச்சு முருகனை மனதார வழிபாடு செய்யுங்க.
இந்த பொருட்கள்லாம் பூஜையில் வச்சு நீங்கள் வழிபாடு செய்யும்போது நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அது உங்களுக்கு கேட்ட வரமாக ஒரு முருகப்பெருமானால் உடனே கொடுக்கப்படும். ஸோ முழு மனதோட நம்பிக்கையோட முருகப்பெருமானை இந்த வைகாசி விசாகமான அற்புதமான நல்ல வழிபாடு செய்யுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனல் பற்றின நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு தொடர்ந்து கிடச்சிட்டே இருக்கும். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும்னா ஒரு ரெட் கலர் கார்ட்டை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.